Hi friends, welcome back to my channel No More Doubts. And இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் tenth standard English புக்கில் இருக்கக்கூடிய book back exercises தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Tenth standard English book பேக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டீனில் இருக்கக்கூடிய எக்ஸசைசஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் அவங்களே கொடுத்துட்டாங்க, பேசிவ்க்கு சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபஸ்ட்டு sentence நான் ஏற்கனவே எழுதியிருக்கேன், please call him at once. So இதில் ப்ளீஸ் வச்சு வந்திருக்கிறதால இப்போ நம்ம இதில் வந்து என்ன போட போகிறோம் அப்படின்னா you are requested to அப்படின்னு நம்ம போடுறோம். ஏன்னா ப்ளீஸ் அப்படின்னாலே ரெக்வெஸ்ட், அண்ட் இங்கே வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க, அதனால் அதை you are requested டூன்னு போட்டுட்டு கால் ஹிம் அட் ஒன்ஸ் அப்படியே எடுத்து எழுதிடுறோம். இப்போ அதே போல் அடுத்த sentence பார்த்தீங்க அப்படின்னா how did you cross the river. So இப்போ இந்த இடத்துல நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. How how அப்படின்னு சொல்லி நமக்கு கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஹவு, இந்த டபிள்யூஹெச் வேர்டை அப்படியே நம்ம எழுத போகிறோம். ஹவு. இப்போ இங்கே நமக்கு வந்து டிட்டு வந்து வந்திருக்கு. ஸோ டிட்டு வந்திருக்கு அப்படின்னாலே நமக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா we do அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த வேர்பை வந்து இப்போ இந்த வேர்பில் வந்து நமக்கு இடி சேர்ந்துருக்கிறதா அர்த்தம். ஸோ இப்போ நம்ம இங்கே இந்த ஆப்ஜெக்ட் என்ன இருக்கோ இந்த ஆப்ஜெக்டை அப்படியே எடுத்து இங்கே போட்டுக்கிறோம். How the river போட்டுட்டு இப்போ நமக்கு நார்மலாக என்ன ஒரு we do இருந்துச்சு அப்படின்னா வாஸ் ஆர் வேர் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த வாஸ் ஆர் வேர் இங்கே ஆட் பண்ண போகிறோம். ரிவர் சிங்குலர், அதனால் வாஸ் ஆட் பண்ணுறோம். How the river was. அடுத்தது இங்கே இருக்கிற இந்த வி டூவை வி த்ரீக்கு மாற்றுவோம். இந்த டிட்டும் கிராஸும் சேர்ந்தது we do crossed. அதே we three ஃபார்மும் கிராஸ்டே தான். C so crossed, how the river was crossed. இன்னும் யூ மட்டும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை பை போட்டு you add பண்ணிக்கிறோம். How the river was crossed by you. அடுத்தது none no one is borrowing the novels from the library. So இந்த இடத்துல நமக்கு யார் வந்து செய்கிறா, அதாவது சப்ஜெக்ட் யார் அப்படின்னு நமக்கு இல்லை. ஸோ இது நமக்கு ஒமிட்டிங் the subject. அப்போ ஆப்ஜெக்டில் போடும்போது இதை நம்ம ஒமிட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே இருக்கிற ஆப்ஜெக்ட் வந்து இதுதான். ஸோ இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சப்ஜெக்டாக மாற்ற போகிறோம். The library, sorry the novels from the library. So இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன அப்படின்னா நாவல்ஸ், நாவல்ஸ் தான் நமக்கு வந்து ஆப்ஜெக்ட். நா ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா த நாவல்ஸ் த நாவல்ஸ் இப்போ இங்கே ச சப்ஜெக்ட் வந்து ப்ளூரலில் இருக்குது. ஸோ is வந்து ஆர், இங்கே ஐஎன்ஜி இருக்கிறதால being, the novels are being. இப்போ இங்கே நமக்கு வந்து நோ ஒன், அப்போ இங்கே நமக்கு வந்து நோ நெகட்டிவ் வந்திருக்கு. The the novels are not, so not வரும் இங்கே. The novels are not being, பாரோலேருந்து ING பிரிச்சுட்டோம். So பாரோவை we three ஃபார்முக்கு மாற்ற போகிறோம். Borrowed from the library. The novels are not being borrowed from the library. அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு fourth question, will you help me? So இங்கே நமக்கு வந்து கொஸ்டின் தான் வந்திருக்கு. கொஸ்டின் மார்க் அப்படிங்கிறதால வில்லு, இங்கே நமக்கு என்ன வேர்டு இருக்கோ அதை அப்படியே நம்ம போட போகிறோம். Will you help me? So இப்போ இந்த இடத்துல வில் வந்து அப்படியே தான் வரப்போகுது. Will I B, இந்த இடத்துல வந்து வில் வரதால் பி போடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நமக்கு இங்கே இருக்க கொஸ்டின் வேர்டு வந்து வில் தான். ஸோ அந்த வில்லை வந்து போட்டுக்கிறோம், வில். அடுத்தது இங்கே இருக்க ஆப்ஜெக்டை சப்ஜெக்டோட பிளேஸ்க்கு மாற்றுவோம். ஸோ மீ வந்து ஐயா மாறும். இங்கே வந்து நமக்கு வில் வந்திருக்கு. ஸோ will வந்திருக்கிறதால நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா will I be, be form verb வந்து வரும். அடுத்தது இது வந்து நமக்கு என்னவா இருக்குது அப்படின்னா ஃப்யூச்சரில் இருக்குது. கொஸ்டின் வந்து நமக்கு ஃப்யூச்சரில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த இடத்துல பி போட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஹெல்ப்பை வந்து நம்ம we three ஃபார்முக்கு ஹெல்ப்டுன்னு மாற்றுறோம். Will I be helped. அடுத்து எப்பவும் போல் பை போட்டு இங்கே இருக்கிற சப்ஜெக்டோட பிளேஸில் இருக்கிறத இங்கே ஆப்ஜெக்டோட பிளேஸ்க்கு போட போகிறோம். Will I be helped by you, அவ்வளோதான். So next fifth question, go or go for a jog early in the morning. So இது வந்து one kind of imperative sentence. So இந்த imperative சென்டென்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேசிவ்ல ஆக்டிவ்ல இருந்து பேசிவ்க்கு நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு அட்வைஸ், ஜாகிங் போக சொல்லி, ஏர்லி மார்னிங்கில் ஜாகிங் போக சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது நமக்கு வந்து அட்வைஸ். ஸோ அதனால் இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா you are advised to, இது நம்மளை செய்ய சொல்கிறாங்க. அதனால் you are advised டூன்னு போட்டுட்டு go for a jog early in the morning அப்படியே எழுத வேண்டியதான். Go for a jog early in the morning, அவ்வளோதான். அண்ட் நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து கொஸ்டின், இது நமக்கு interrogative sentence தான். ஸோ நமக்கு என்ன டபிள்யூஹெச் வேர்டு வந்திருக்கோ அதை அப்படியே எடுத்து கீழே போட போகிறோம், ஒய். அடுத்தது இந்த கொஸ்டினோட ஆப்ஜெக்ட் என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். Why have you left your brother at home? So இந்த இடத்துல have you left, so இங்கே லெஃப்ட் இருக்குது, இங்கே ஹாவ் இருக்குது. ஸோ இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் வரக்கூடிய ஒரு கொஸ்டின் சென்டென்ஸ்ன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே இருக்கிற ஆப்ஜெக்ட் என்ன, யார், your brother. அப்போ என்னென்னா why have you left your brother at home. அப்போ ஒய் your brother, இப்போ இந்த your brother தான் நமக்கு ஆப்ஜெக்டோட பிளேஸில் இருக்குது. ஸோ why your brother அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம்.
இப்போ இந்த இடத்துல ஹாவ் இருக்குது. ஸோ have இருந்துச்சு அப்படின்னாலே why your brother ஹேஸ்ன்னு வரும். ஹேஸ் பீன், லெஃப்டோட தேர்ட் ஃபார்ம் லெஃப்ட்டு தான். Why your brother has been left by you at home, அவ்வளோதான். So next question, nobody should violate the rules. So இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நமக்கு யார் செய்கிறாங்க, சப்ஜெக்ட் யாருன்னு நமக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த இடத்துல இது நமக்கு ஒமிட்டிங் ஏஜென்ட்டில் வரப்போகுது. Should violate, violate வந்து வேர்போட பிளேஸில் இருக்குது. ஸோ the rules தான் ஆப்ஜெக்ட்டு. அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா the rules should, nobody அப்படின்னு இருக்கிறதால not, the rules should not be. இந்த ஷுட் அப்படிங்கிறது ஷால், will, should இந்த மாதிரி வர்றது. ஸோ should இந்த மாதிரி வந்துச்சுனாலே பி ஃபார்ம் பி போட்டுட்டு should not be. இப்போ இங்கே நமக்கு நோபடி, இங்கே சம்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம நாட் போட தேவையில்ல. நமக்கு ஆனால் இங்கே நோபடின்னு இருக்கிறதால நம்ம not add பண்ணுறோம். நெகட்டிவ், இங்கே இருக்கிற நெகட்டிவ் இங்கேயும் நமக்கு ஃபாலோ ஆகணுங்கிறதுக்காக இந்த வயலேட்டை வயலேட்டட் அப்படின்னு மாற்றுறோம். Violated, the rules should not be violated. அந்த பை நம்ம போட்டு செய்ய எழுத தேவையில்லை, ஏன்னா இது நோபடின்னு இருக்குது, அதனால் நம்ம ஒமிட் பண்ணிடுறோம். அதே போல் இப்போ பாருங்கள் some one. So some one இருந்துச்சு அப்படின்னா நமக்கு sentence வந்து அப்படியே பாசிட்டிவ்லேயே தான் இருக்க போகுது. Someone has to initiate it immediately. So இங்கே நமக்கு ஆப்ஜெக்டோட பிளேஸில் வந்து இட் இருக்குது. ஸோ it போடுறோம். It has to be. So இந்த இடத்துல it has to, so இந்த ஹேஸ் டு அப்படியே போட்டுட்டு பி ஃபார்ம் வேர்ப் ஆட் பண்ணிவிட்டு இனிஷியேட்டட், இனிஷியேட் தான் நமக்கு இருக்க வேர்பு. இந்த வேர்பு வந்து இனிஷியேட்டட் இமீடியட்லி, அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து எழுதிடுறோம். அடுத்தது ninth question, have you invited Raman to the party. So இது நமக்கு கொஸ்டின் ஃபார்மில் வந்திருக்குது. ஆனால் நமக்கு வந்து டபிள்யூஹெச் வேர்ட் வச்சு வரல, பி ஃபார்ம் வேர்ப்ஸில் வந்து வந்திருக்கு. So have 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 invited அப்படிங்கிறதால இது பாஸ்ட் பர்ஃபெக்ட் ஃபார்மில் இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஹா ஹாவ் அப்படியே நம்ம எழுதிக்கிறோம். ஹாவ் போட்டுட்டு have you invited Raman. So Raman தான் ஆப்ஜெக்டோட பிளேஸில் இருக்குது. ஸோ அதை இப்போ சப்ஜெக்டோட பிளேஸில் எழுதுகிறோம். Have Raman, have இருக்கிறதால பீன் இங்கே போட்டுக்கிறோம். Have Raman been invited ஏற்கனவே தேர்ட் ஃபார்மில் இருக்குது. ஸோ அதே இன்வைட்டட் எழுதி எழுதிட்டு invited, have Raman been invited by போட்டு யூ சப்ஜெக்டோட பிளேஸில் இருக்குது, அதை இப்போ ஆப்ஜெக்ட் பிளேஸில் போட்டுட்டு by you to the party. அவ்வளோதான். Next, please do not walk on the grass. So இங்கே ரெக்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஆனால் செய்யக்கூடாதுன்னு ரெக்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா you are requested not to, அவ்வளோதான். போட்டுட்டு வாக் ஆன் the cross அப்படியே எழுத போகிறோம். Walk on the grass. Cross the busy road carefully. இது நமக்கு என்ன அப்படின்னா இது அட்வைஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஆர்டர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கிறோம். ஸோ ஆர்டராக நம்ம எடுத்துக்கிறப்போ cross the road busy sorry cross the busy road carefully. So இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா you are ordered to cross the busy road carefully. And sorry, uh, twelfth question complete பண்ணாமல் இருக்கு. When will you book the tickets? Book the tickets to Bangalore. So இது நமக்கு W H question. So when வந்திருக்கு. ஸோ இந்த வென் அப்படியே எடுத்து போட்டுக்கிறோம். அண்ட் இந்த வென்னோட இதுக்கப்புறம் வரது டென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் டென்ஸில் வந்து இருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா when will, இந்த வில் அப்படியே அந்த டென்ஸை ஃபாலோ பண்ண போகிறோம். When will, so இங்கே இருக்கிற ஆப்ஜெக்ட் என்னன்னா the tickets. When will the tickets be, will வந்திருக்கிறதால B போடுறோம். பி போட்டுட்டு புக் வந்து என்னவா மாறப்போகுது அப்படின்னா booked. When will the tickets be booked by you, இந்த யூவை அப்படியே இங்கே போட போகிறோம். By you to Bangalore, to Bangalore. And அவ்வளோதான். இதோட நமக்கு பேஜ் நம்பர் சிக்ஸ்டீனில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அண்டு அது இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த ஹெச், இந்த ஹெச் ரோமன் உங்களுக்கு வேணும், இதில் டவுட்ஸ் இருக்குது சொல்லித்தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நோ மோர் டவுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.